அனைவருக்கு வணக்கம் சற்று முன் கொடுத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப்னாக பாருங்கள் உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக கொள்ள நம்மளோட சேனலை அக்கீலாக இருக்கிற பட்டனை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்த்துக்க பெல் பட்டனும் கிளிப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் எனவும் அதே போன்று பனிமூட்டம் மீண்டும் மீண்டும் அதிகரிக்க தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசமல் மிதமானாலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களை கடை எச்சரிக்கை குமரிகடல் போதி மற்றும் அதையொட்டிய மாலத்தீவு போதி தென்கிழக்கு தென்மேற்கு வங்கடல் போதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பது முதல் கிலோமீட்டர் வேகத்தில் ஈடியே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்போதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு போதி தென்கிழக்கு மற்றும் அதனை தென்மேற்கு வங்கடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்பால் நாளை மறுதினமும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மழையின் தாக்கம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறையத் தொடங்கும் தற்போது மகிழ்ச்சி தினம் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்